Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு வந்து நீங்க இந்த ஷார்ட்ஸ்ல எதை தெரிஞ்சுக்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த MOUNT EVEREST னு ஒன்று இருக்குல்ல, அதாவது உலகத்திலேயே மிக உயரமான சிகரம். இந்த MOUNT EVEREST ஏறினவங்க யாரு? உலகத்துல அதே மாதிரி 7 கண்டத்துல 7 சிகரங்கள் இருக்கு. இந்த 7 சிகரங்களையும் ஏறி முடிச்சா அதோட பேர் வந்து 7 சம்மிட்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. 7 சப்மிட், அதாவது 7 மலைகளையும் ஏறியவர்கள் அந்த பெருமை அடைவார்கள். சோ அதெல்லாம் யார் யார் பண்ணாங்க, அந்த சாதனைகள்லாம் யார் யார் பண்ணிருக்காங்கன்றதான் தெரிஞ்சுக்க போறீங்க இந்தியாவில இருந்து. சோ அந்த வகையில முதல்ல பெண்கள் பத்தி தாங்க, எல்லாமே பெண்கள் பத்தி தான், சரிங்களா? MOUNT EVEREST மட்டும் இல்லைங்க, உலகத்துல 7 கண்டங்கள்ல இருக்க 7 உயரமான சிகரங்களையும் ஏறிய முதல் தமிழ் பெண்மணி யாருன்னு பாத்தீங்கன்னா முத்தமிழ் செல்விங்க. சோ முத்தமிழ் செல்வி இவங்களுக்கு தான் 2023க்கான கல்பனா சாவ்லா விருது கூட கொடுத்திருப்பாங்க. சோ முத்தமிழ் செல்வி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா MOUNT EVEREST ஏறுறாங்க. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், இந்த தமிழகத்துல விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இது இந்தியாவில் எந்த இளம் வயது ஒரு பெண் உலகத்தில் உள்ள 7 சிகரங்களையும் ஏறிய ஒரு இளம் வயது பெண் யாருன்னு பாத்தீங்கன்னா காமியா கார்த்திகேயன் அவர்கள். சோ பேர் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தை சேர்ந்த பெண்ணா முத்தமிழ் செல்வி. இந்தியாவில் மிக இளம் வயதில் 7 கண்டங்களிலும் 7 உயரமான சிகரங்களும் ஏறிய பெண் யாருன்னா காமியா கார்த்திகேயன். இதே MOUNT EVEREST நம்ம இந்தியாவில இருக்கு இல்லைங்க, அதை ஏறிய இந்தியாவின் முதல் பெண்மணி யாருன்னா நீங்க ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க, பச்சேந்திரி பால். ஓகேவா? அதே மாதிரி MOUNT EVEREST ஏறிய முதல் மாற்றுத்திறனாளி பெண் யார் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் அவசியம். முதல் மாற்றுத்திறனாளி பெண் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணிமா சின்ஹா. யாருங்க? அருணிமா சின்ஹா. சரிங்களா? லாஸ்ட் ஒரு கரண்ட் அஃபேர் என்னன்னா, கரண்ட் அஃபேர்ல வந்திருக்கு MOUNT EVEREST மட்டும் இல்ல, 2 மலை ஏறி இருக்காங்க இவங்க. MOUNT EVEREST தான் நமக்கு முக்கியம். இந்த MOUNT EVEREST ஏறிய முதல் மாற்றுத்திறனாளி, அதாவது கண் பார்வையற்றவர், ஓகேவா, அந்த பெண் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்ஜின் அங்மோ. ஓகேவா? இந்தியாவை சேர்ந்தவர் சொன்ஜின் அங்மோ, இவர் தான் வந்து ஏறி இருக்காங்க. சோ இன்னைக்கு சில பெண்கள் இந்த 7 கண்டங்கள்ல உள்ள 7 உயரமான சிகரங்களை ஏறிய சில பெண்களை பத்தி தகவல்கள் தெரிஞ்சுட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.